ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். எத்தனையோ அமல்களை இந்த சிறப்புக்குரிய நாளில் செஞ்சுட்டீங்க. ஆனால் நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்றினீங்களா? ஏன்னா அதை தான் நபி அவர்கள் நம்மள்ட்ட எதிர்பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்த ஜும்மாவுடைய நாள் வரும்போது அந்த நாளில் என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்க, அந்த சலவாத்தை கொண்டு தான் நான் உங்களுக்கு மறுமையில பரிந்துரைக்க முடியும்னாங்க. இன்னும் உங்களுடைய சலவாத்து இந்த ஜும்மாவுடைய நாளில் என்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுதுன்னாங்க. மற்ற நாட்களை விட ஜும்மா நாட்களில் பிரத்யேகமாக நம்ம நினைத்து நினைத்து சலவாத்து ஓதணும்னு சொல்லிட்டு நபி அவர்கள் கேட்டிருக்காங்க. அதிலும் நம்மளுடைய உயிரிலும் மேலான நபி அவர்கள் நம்மளுக்கு வாழ்நாட்கள்ல வேற எந்த விஷயமே நம்மள்ட்ட கேட்டதில்லை சலவாத்தை தவிர. அப்பதான் சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்க மீது நாங்க எப்படி சலவாத் ஓதணுன்ட்டு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலவாத்தை தான் சொல்லி காட்டுறாங்க. இதுதான் நம்ம தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம். இந்த சலவாத்தை ஓதுவது தான் இந்த ஜும்மா நாள்ல நம்மளுடைய சுன்னத்தாக இருக்கு. ஏன்னா நபி அவர்கள் சலவாத்துன்னு சொன்னதுக்கு பிறகு சஹாபாக்கள் கேள்வி கேட்டதுக்காக இந்த சலவாத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க எத்தனை சலவாத் ஓதுனாலும் இந்த சலவாத் ஓதுன சிறப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேற எதுலையுமே கிடைக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்து சொல்றோம். சலவாத்து சொல்றோம்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்காக துவா செய்யறேன்னு அர்த்தம். யார்கிட்ட துவா செய்றோம்? அல்லாஹ்விடத்துல துவா செய்றோம். அப்ப முதல் விஷயம் நபி அவர்களுக்காக, நபி அவர்களுடைய குடும்பத்தார்களுக்காக, அவங்க கூட இருந்த சஹாபாக்களுக்காக நம்ம துவா செஞ்சுக்கிறோம். ஆனா ரெண்டாவது விஷயம் முக்கியமா என்னன்னா, அந்த துவாவை நம்ம எப்படி கேட்கிறோம்னா, ஒருத்தவங்களை பத்தி நம்ம கேட்கும்போது எப்படி கேட்போம்? துவால எங்களுக்கு இப்படி கொடு அப்படி கொடுன்னு நம்ம கேட்போம்ல. அப்படி நம்ம கேட்கறதுக்கு ஒரு லிமிட் இருக்கும் பாருங்க. அந்த லிமிட்டை நம்ம எப்படி சொல்றோம்னா, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தீங்களோ அப்படி எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அல்லாஹ் அருள் புரிந்தானோ, எப்படி வந்து பரக்கத்து புரிந்தானோ, அந்த அருளும் அந்த பரக்கத்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் கிடைத்ததை போலவே எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தோழர்களுக்கும் கிடைக்கணும்னு கேட்குறோம். சுபஹானல்லாஹ். அதனாலதான் இந்த ஒரு சலவாத்து ஸ்பெஷல். ஏன் வந்து நம்ம கம்பேர் பண்ணி கேட்குறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அந்த ஒரு சலவாத்தை தான் ஆக்கியிருக்கான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவால தான் வந்து நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வம்சத்திலே கடைசியாக நபியாக வந்தாங்க. அதனாலதான் என்ன பண்றோம்னா நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததை போன்று நம்ம கேட்கிறோம். அதனால இந்த ஒரு சலவாத்துக்கு ஈடிணை வேற எதுவுமே இல்லை. இதை தான் நீங்க ஜும்மா நாள்ல ஓதிக்கணும். நம்ம தொழுகையில ஓதுவோம், தொழுகை இல்லாத நேரத்துல ஓதணும். அதாவது காலையிலிருந்து இரவு வரையும் எந்த நேரத்துல வேணா ஓதிக்கலாம். இப்ப நம்ம கடைசி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஓதாதவங்க இப்பவாவது ஓதுங்க. அதிகமாக கூட நீங்க ஓத வேண்டாம், வெறும் ஒரு ஏழு முறை ஓதுங்க. ஏழு முறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு குறைந்த எண்ணிக்கை தான். வெறும் ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. கேட்ட கையோடு கடைசி நொடியிலேயாவது சலவாத்தை ஓதுன அந்த சிறப்பை பெறுவோம். நாம் ஒரு தடவை ஓதி நம்ம கூட இருக்கக்கூடியவங்க எல்லாமே சேர்ந்து ஓதும் போது அத்தனை பேர் ஓதுன நன்மையும் நமக்கும் கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால ஒரு ஏழு முறை தரூதே இப்ராஹிம் ஓதிக்கலாம். தெரியாதவங்க வந்து காதுல கேட்டுக்கோங்க.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ஸலவாத் ஓதுன கையோட அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு வேணுங்கிற துவாவையும் கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.